இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் தனக்கு வெற்றி வேண்டும், விடுதலை வேண்டும், செல்வம் வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும், வெற்றி திருப்புமுனை வேண்டும், மேன்மையான வாழ்க்கை வேண்டும் என்றெல்லாம் எல்லோரும் விரும்புகிறது வழக்கம். எனக்கு அன்பையான சகோதர சகோதரிகளே, எப்படி ஒரு மனிதன் வெற்றிகரமாக வாழ முடியும்? ஒரு மனிதன் எப்படி அவனுக்கென்று நியமிக்கப்பட்ட மகிமையான வெற்றிகளை, மேன்மையான பதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும், மேன்மையான சிலாக்கியங்களை பெற்றுக்கொள்ள முடியும்? அல்லது இரட்டத்தனையாய், நாலத்தனையாய், ஏழத்தனையாய் எப்படி மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று பார்த்தோமானால், வேதத்திலே ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அற்புதமான காரியத்தை நீங்கள் தியானித்து அதன்படி நடந்து அதிலே நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக ஜெயம் எடுக்க முடியும். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய், நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறியவராய் சின்னவனாய் இருந்தாலும் சரி, எங்கோ அற்பமாய் எண்ணப்பட்ட குப்பையிலும் அல்லது சாம்பலிலும் கிடக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் ஏழத்தனையான வெற்றியை பெற முடியும் என்று வேதம், சத்திய வேதம் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். எப்படி இந்த வெற்றி வரும், எப்படி மேன்மை வரும்? அது திடீரென தானாய் வருவதல்ல, அது திடீரென எதிர்பாராமல் வருகிறதல்ல. எல்லாவற்றிற்கும் ஒரு நிபந்தனை இருக்கிறது, கண்டிஷன் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் ஒரு விலை இருக்கிறது. கிருபை என்றாலும் நாம் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, 26ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற முறிவுகளை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் முறிவு, ஜெப வாழ்க்கையில் முறிவு, திருமண வாழ்க்கையில் முறிவு, ஐயா என்னுடைய ஊழியத்திலே முறிவு என்று பல்வேறு முறிவாய் போன, முறிந்து போன தம்முடைய ஜனத்தின் முறிவை கர்த்தரே கட்டி அதன் அடிக்காயங்களை, இந்த பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களினால் வந்த அடிக்காயங்களை கர்த்தரே குணமாக்கும் நாளிலே சந்திரனை போன்ற உங்களுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போல் பிரகாசிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் சூரிய வெளிச்சம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் சூரியனுடைய வெளிச்சம் போல் வாழுகிற உங்கள் வாழ்க்கை ஏழத்தனையான ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்கள் வெற்றியை யாரும் பறிக்க முடியாது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தாவீது சொன்னது போலே, ஐயா நான் உபத்திரப்பட்டது நல்லது, ஆதலினால் கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். அன்னாளை போல நீங்கள் பாடுகளை பட்டவர்களாக இருக்கலாம். ஒரு நாளிலே அன்னாள் எப்படி ஆலய தேவாலயத்திலே வந்து கண்ணீர் விட்டு கதறி மனம் திரும்பி அதற்கு பிறகு அவர்கள் யார் மீதும் குற்ற உணர்வாய், கோபமாய், துக்கமாய், கசப்பாய் இருக்கவில்லையோ, அதுபோல துக்கமுகமாய் இல்லாதபடி நீங்கள் உங்கள் முறிவுகளை கட்ட கர்த்தரை அனுமதிக்கும் பொழுது என்ன நடக்கும்? 31ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி, அப்பொழுது தண்டாயுதத்தினால் உங்களை அடித்த அசிரியன் கர்த்தர் கொடுக்கிற சத்தத்தினாலே, கர்த்தருடைய வசனத்தினாலே நொறுங்குண்டு போவான். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் செழித்து பூத்து சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இரவு ஜெப வேளையிலே வந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா, எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி எங்கள் முறிவுகளை கட்டும்படியாய், எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் முறிவுகள், பரிசுத்த வாழ்க்கையின் முறிவுகள், திருமண வாழ்க்கையின் முறிவுகள், ஐயா எங்கள் ஊழியத்திலே குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிற முறிவுகளை எல்லாம் என் தேவனே நீர் கட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதனால் ஏற்பட்ட எங்கள் அடி காயங்களை என் தெய்வமே இன்று குணமாக்கும்படியாய், என் அன்பு சகோதர சகோதரிகளின் மன காயங்களை கண்ணீர்களை குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்யும் நாளிலே இவர்களுடைய வெளிச்சம் சந்திரனுடைய வெளிச்சத்தை போல இருக்கிற வெளிச்சத்தை நீர் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும், ஐயா சூரியனுடைய வெளிச்சம் போல் இருக்கிற அற்புதமான வெளிச்சத்தை ஏழத்தனையாய் ஏழு மடங்காய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போல் நீர் மாற்றுகிறதற்காக நன்றி சுவாமி. இதுவரை என் அன்பு சகோதர சகோதரிகளை அடித்த, ஐயா பாடாய்படுத்திய, துன்பப்படுத்திய, உபத்திரப்படுத்திய இந்த பொல்லாத அசிரியன் உம்முடைய சத்தத்தினாலே இன்றே நொறுங்குண்டு போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.